சதீஷ், இந்து முன்னணியோட மாநில நிர்வாக குழு உறுப்பினர். கடந்த நான் அஞ்சு நாளைக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் மலை மேல கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்பை அமலை அமுல்படுத்துறதுக்காக தமிழக அரசு மறுத்து வந்ததை கண்டித்து இந்து முன்னணி பேரியக்கம் தமிழ்நாடு தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டமானது நேற்றைய தேதி ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ்நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக நம்ம கோயம்புத்தூர்ல காந்தி பார்க் பகுதியில் நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நாலு மணிக்கு நம்ம ஐந்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் சொல்லி மனு கொடுத்துருந்தோம். நாங்கள் நாலு மணிக்கு நம்ம மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் அந்த இடத்துக்கு வந்து மற்ற வேலைகளுக்காக நின்றுருக்கும் போது செல்வோரம் பகுதியில் அந்த பகுதியோட உதவி ஆணையாளர் திரு மகேஸ்வரன் அவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்றதுக்காக அங்கிருந்து வருகை தரக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் சதீஷ், சிவா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை அங்க இருக்கக்கூடிய அவர் கூட இருந்த ஒரு பத்து எழுபது எண்பது பேர்த்த வலுக்கட்டாயமாக வாகனத்துல ஏற்றி அங்க பேரூர் ரோட்ல இருக்கக்கூடிய எஸ்ஜே திருமண மண்டபம் அந்த மண்டபத்துக்குள்ள கொண்டு போய் செல்போன் எல்லாத்துக்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணி கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியிருக்கிறார். ஏன் அந்த தாக்குதல் நடத்தினாங்க, எதுக்கு நடத்தினாங்க அப்படின்ற விவரம் யாருக்குமே எதுவுமே தெரியல. இதை தாண்டி அங்க செல்போன்ல படம் பிடிச்சதை எல்லாம் அந்த வலுக்கட்டாயமா பறிமுதல் பண்ண செல்போனை வச்சு உட்கார்ந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஒரே ஒரு வீடியோ மட்டும் நம்ம கையில கிடைச்சது. அந்த வீடியோவை வச்சு நம்ம அந்த இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திச்சு அந்த உதவி ஆணையாளர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்ககிட்டயும் நாங்கள் உங்க தகவலை கொடுத்துட்டோம். அந்த வீடியோக்குள்ளையும் நாங்கள் உங்ககிட்ட கொடுத்தோம்.
ஆட்சியர் என்ன சொன்னார்? என்ன நடவடிக்கை?
ஆட்சியர் வந்து சென்னை போயிருக்கிறதாக சொன்னாங்க. டிஆர்ஓ அவர் இருந்தார். அவர் மனுவை பெற்றுக்கொண்டு சிஓபி அவர்களுக்கு அதை ஃபார்வேர்ட் செஞ்சிடுறேன், அது என்னன்றதை நான் விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்.
கைது நடவடிக்கை எது எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன பண்ண?
நடவடிக்கை எடுக்கலைன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எங்க மாநில தலைவர் ஆர்ப்பாட்டத்திற்கு அறைகூவல் விடுக்கிறதுக்கு இருக்கிறாரு. மற்றபடி அவரோட பிரஸ் ரிலீஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமானது ஏற்பாடு பண்ணுவோம்.
ஓகே.